ஆஹ் யுவராணி, தென்காசி மாவட்டம் என்பது முழுக்க முழுக்க விவசாய சார்ந்த மாவட்டமாகும். இங்கு வந்து விவசாயி மட்டுமே நம்பி பல ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து தங்களது வாழ்வாதாரத்தை வந்து கழித்து வருகின்றனர். குறிப்பாக மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில், அதாவது வடகரை, மேக்கரை, கீழப்பாவூர், ஆலங்குளம், கடையம், சங்கரன்கோயில், புளியங்குடி, வாசுதேவநல்லூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் வந்து விவசாயிகள் வந்து கார் நெல் சாகுபடி பணிகளிலும் வந்து தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஒரு சில பகுதிகளில் வந்து காய்கறி பயிர்களையும் வந்து பயிரிட்டு அதிலும் தீவிரமாக விவசாயிகள் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்திலிருந்து சுரண்டை செல்லும் சாலையில் சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் செல்லக்கூடிய அந்த சாலையில் இருபுறமும் வந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து இந்த பகுதியில் வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, சுரைக்காய், பூசணிக்காய், கத்தரிக்காய், சுரைக்காய், வெண்டைக்காய், மிளகாய் உள்ளிட்ட பல்வேறு வகையான காய்கறி பயிர்களை வந்து இந்த பகுதியில் வந்து தீவிரமாக விவசாயம் செய்து தற்போது ஈடுபட்டு அவர்கள் வந்து ஒரு சில பகுதியில் வந்து அறுவடை பணிகள் என்பது தீவிரமாக நடந்து வருகிறது. குறிப்பாக இந்த பெரிய வெங்காயம், தக்காளி உள்ளிட்ட பயிர்கள் வந்து இந்த பகுதியில் வந்து அதிக அளவில், அதாவது விவசாயிகள் எதிர்பார்த்த அளவிற்கு அதிகமாக விளைச்சல் என்பது அமோகமாக இருந்துள்ளது. ஆனால் இருந்த போதிலும் வந்து அவர்களுக்கு வந்து உரிய விலை கிடைக்கவில்லை என்று பெருமளவு ஒரு பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். அதாவது குறிப்பாக அந்த பெரிய வெங்காயம் என்பது ஒரு கிலோ எட்டு ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரை மட்டுமே விற்பனையாவதாகவும், தக்காளி வந்து ஐந்து ரூபாய் முதல் எட்டு ரூபாய் மட்டுமே விற்பனை ஆவதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் அந்த விவசாயிகள் விளைய வைக்கக்கூடிய அந்த பொருட்களை கொண்டு சந்தையில் விற்பனை செய்யக்கூடிய அந்த செலவினம் கூட அது தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று அந்த பகுதியில் உள்ள பல்வேறு விவசாயிகள் வந்து அந்த தக்காளி பழங்களை வந்து அந்த செடியில் இருந்து பறிக்காமலே அப்படி போட்டு விட்டனர். அதனால் வந்து அது வந்து மண்ணோட மண்ணாகி அழுகி போகக்கூடிய ஒரு சூழல் என்பது தற்போது நிலவி வருகிறது. இதனால் வந்து உங்கள் விவசாயிகள் வந்து பெருமளவு ஒரு நஷ்டத்தை வந்து சந்தித்து உள்ளனர். மேலும் இது போன்று பெரிய வெங்காயம் வந்து அதிக அளவு வந்து மகசூல் என்பது கிடைத்து உள்ளது. ஆனால் கிடைத்த போதிலும் அவர்கள் வந்து உரிய விலை கிடைக்கவில்லை என்று ஒரு ஆதங்கம் தெரிவிக்கின்றனர். அவர்கள் சொல்லக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், தமிழக அரசு எதற்கோ வந்து விலையை நிர்ணயம் செய்கிறது, ஆனால் விவசாயிகள் விளைவித்த பொருட்களுக்கு மட்டும் விலை செய்ய முடியவில்லை. அதனால் வந்து எங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து பெரும் ஒரு கேள்விக்குறியாக உள்ளது என்று தெரிவிக்கின்றனர். இன்னும் வரக்கூடிய காலங்களில் வந்து இதே நிலை நீடித்தால் தங்களது இந்த விவசாயத்தை விட்டு வெளியே வரக்கூடிய ஒரு சூழல் என்பது நிலவி வருகிறது. ஏற்கனவே இந்த பகுதியில் வந்து ஒரு சில விவசாயிகள் வந்து விவசாயத்தை விட்டு வெளியே சென்றுள்ளனர். மேலும் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து இந்த மாதிரியான விவசாயம் செய்து தற்போது அறுவடை செய்யும் காலங்களில் வந்து முற்றிலுமாக விலை கிடைக்காததால் பெருமளவு ஒரு நஷ்டத்தை சந்தித்து வருகின்றனர். ஆனால் அவர்கள் வந்து பயிரிட்டு அந்த செலவினம் கூட தங்களுக்கு வந்து கிடைக்கவில்லை. தற்போது இரு இரண்டு லட்சம் ரூபாய் செலவு செய்து அந்த பல்லாரிகள் வந்து விளைய வைக்கக்கூடிய அந்த பகுதியில் தற்போது ஒரு லட்சம் ரூபாய் கூட எங்களுக்கு வந்து கை சேரவில்லை என்று ஒரு ஆதங்கம் தெரிவிக்கின்றனர். இன்னும் வரக்கூடிய நாட்களில் வந்து இதே நிலை நீடிக்காமல் தமிழக அரசு உடனடியாக விவசாயிகளுக்கு அனைத்து காய்கறிகளுக்குமே வந்து நிரந்தர விலை, குறிப்பாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு முதல் முதல் அதிகமான விலைகள் கிடைத்தால் மட்டுமே விவசாயத்தை வந்து தொடர முடியும் என தெரிவிக்கின்றனர். தற்போது இந்த பகுதி தென்காசி தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வந்து இந்த தக்காளி விளைச்சல் என்பது அதிக அளவு இருந்தாலும் கூட ஒரு சில பகுதிகளில் வந்து பறிக்காமல் விவசாயிகள் வந்து அந்த வயல்வெளியை அப்படியே விட்டுவிட்டதால் அந்த பழங்கள் அனைத்துமே வந்து அழுகி மண்ணோடு மண்ணாக ஆகிறது. மேலும் ஒரு சில பகுதியில் வந்து குப்பைகள் கொட்டக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டு வருகிறது. அதனால இது தமிழக அரசு உடனடியாக கவனம் செலுத்தி இந்த விவசாயிகளுக்கு வந்து இழப்பீடும் வழங்க வேண்டும். மேலும் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். அனைத்து காய்கறிகளுக்கும் வந்து விலை நிர்ணயம் செய்து வைத்தால் மட்டுமே எங்களது வாழ்வாதாரம் உயரும் என இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் வந்து ஒரு வலுவான கோரிக்கை என்பது வைத்துள்ளனர். மேலும் ஓணம் பண்டிகையை ஒரு சில தினங்களுக்கு முன்பு கேரளாவில் கொண்டாடப்பட்டது. அந்த சமயத்தில் வந்து தங்களுக்கு வந்து விலை என்பது அதிகரித்தது. தற்போது விலை அந்த பண்டிகைக்கு பின்பு வந்து அந்த விலை எல்லாமே வந்து தலைகீழாக மாறிவிட்டது. இதனால் வந்து ஒரு சில பகுதியில் வந்து அந்த பெரிய வெங்காயம் வந்து அந்த அறுவடை செய்யாமல் அப்படியே விட்டு விட்டனர். ஒரு சில பகுதியில் வந்து பரவாயில்லை, அதாவது விலை கிடைக்கணும் பரவாயில்லை, பொருட்கள் வந்து வீணாகிவிடக்கூடாது என்பதற்காக அந்த பணியாளர்களை, விவசாய பணியாளர்களை வச்சு தற்போது அந்த அறுவடை என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. தற்போது தென்காசி மாவட்டத்தில் குறிப்பாக சின்ன சின்ன வெங்காயம், பல்லாரி, தக்காளி விளைச்சல் என்பது அமோகமாக இருந்தாலும் கூட அவர்கள் வந்து உரிய விலை கிடைக்கவில்லை என்று பெருமளவு ஒரு கஷ்டத்தை நஷ்டத்தையும் சந்தித்து வருகின்றனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ராஜன்.
இந்த.